தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொய் சொன்ன ஊடகங்கள் வன்மையான கண்டனங்களை தெரிவித்த சீமான் தம்பி எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சில தினங்களுக்கு முன்பு நாகப்பட்டினத்தில் திரு SKG Sekar என்கிற முன்னாள் திமுக பொறுப்பாளர் 100க்கும் மேற்பட்ட திமுகவினரோடு சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். ஆனால் இது ஒரு செய்தி ஆகிவிடக்கூடாது என்பதற்காக ஆளும் கட்சியை சேர்ந்தவர்கள், அதாவது இந்த திராவிட மாடல் நபர்கள் ஊடகங்களிடம் பேசி தங்கள் கட்சியிலிருந்து பிரிந்தவர்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என பொய் செய்தி ஒன்றை வெளியிட வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். திரு SKG Sekar அவர்கள் ஒருபோதும் நாம் தமிழர் கட்சியில் இருந்தவரும் அல்ல, அவரோடு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தவர்களும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் அல்ல. ஆனால் ஆளும் கட்சி என்பதால் திமுக தரப்பில் ஊடகங்களை வலியுறுத்தி இது போன்ற பொய்யான செய்திகளை மக்கள் முன் வெளியிட வைக்கிறார்கள். குறிப்பாக தந்தி டிவி நிர்வாகத்திற்கு ஒரு அறிவுறுத்தல்: உங்களது நிருபர் ஸ்ரீதர் அனுப்புகிற செய்தி உண்மையா பொய்யா என்பதை பரிசோதனை செய்து வெளியிடுங்கள். அவர் ஏன் இப்படி பொய் செய்திகளை அனுப்புகிறார் என்பதை குறித்த ஆய்வுகளை செய்து பாருங்கள். இது குறித்து தந்தி டிவி நிர்வாகத்திற்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்திற்கு பின்னால் மிக பெரிய திரை மறைவு வேலைகள் நடைபெறுகின்றன. எல்லாவற்றையும் ஆதாரத்தோடு வெளிப்படுத்த நாகை மாவட்ட நாம் தமிழர் கட்சியினர் மிக விரைவில் பத்திரிகையாளர்களை சந்திக்க இருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியில் ஊடக அறம் என்பது அதிகாரத்திற்கும் பணத்திற்கும் விலை போகிற ஒன்றாக மாறிவிட்ட நிலையில் ஜனநாயகம் என்பதே இல்லாத நிலை ஏற்பட்டு விட்டது. இதற்கு வன்மையான கண்டனங்கள் என ஹுமாயூன் கபீர் அவர்கள், நாம் தமிழர் கட்சியுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், இதை பதிவு செய்திருப்பது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பொய்களை பரப்பும் இந்த ஊடகங்களுக்கு நாம் பதிலடி கொடுக்க வேண்டியது என்பது காலத்தின் கட்டாயம். குறிப்பிட்டு ஒரு நபரை பதிவு செய்யும் அளவிற்கு நடந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய திரைமறைவு வேலைகள் என்று பல விஷயங்களை குறிப்பிட்டுள்ளார். விரைவில் அண்ணன் ஹுமாயூன் கபீர் ஆதாரத்தோடு எல்லாத்தையும் உடைப்பார் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.